இது ஒரு மந்திர வார்த்தை. இது நம்முடைய சிறந்த உடை. இதை அணிந்தால் எந்த பாதையையும் கடக்க முடியும். வாழ்க்கையில் வீழ்ந்தாலும் பயப்படாதீர்கள். மீண்டும் எழுவதுதான் முக்கியம். ஏனெனில் வெற்றி கிடைக்கும் வரை போராட வேண்டும். உங்கள் பயணம் கடினமாக இருந்தாலும் அச்சப்படாதீர்கள். உயரமான மலைகளின் உச்சியில்தான் அழகிய காட்சிகள் காத்திருக்கின்றன. முயற்சி தொடர்ந்தால் மட்டுமே வெற்றியின் கதவு உங்களுக்குத் திறக்கும். நீங்கள் முன்னேறும்போது எதிர்ப்புகள் வரலாம். ஆனால் அவை உங்கள் வெற்றியின் உயரத்தை நிர்ணயிக்கின்றன. நம்பிக்கையை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அது உங்களை உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். நம்பிக்கை உள்ளவனுக்கு எப்போதும் புதிய பாதைகள் தெரியும். முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் முடியாதவை கூட ஒரு நாள் சாதனையாக மாறும். நேரம் எல்லோருக்கும் ஒரே மாதிரிதான். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் வெற்றி மறைந்திருக்கிறது. யாராவது உங்களை இழிவாக பேசினால் உங்கள் உயரத்தை அவர்களுக்கு காட்டுங்கள். சோர்ந்து போனாலும் ஒரு படி மேலே ஏறுங்கள். அங்கே வெற்றி உங்களுக்காக காத்திருக்கும். ஒரு சிறிய மின்னல் இருளை அழிக்கும். அதுபோல ஒரு சிறு முயற்சி உங்கள் வாழ்க்கையை மாற்றும். கடினமான பாதைகள்தான் வெற்றியின் அழகான கதைகளை எழுதுகின்றன. சிறிய வெற்றிகளை கூட கொண்டாடுங்கள். அவைதான் பெரிய வெற்றிக்கு முதல் படியாக இருக்கும். கனவுகள் வெறுமனே நினைப்பதால் நிறைவேறாது. உழைத்தால் மட்டுமே வெற்றி உங்கள் பாதையை நோக்கி வரும். உங்கள் மனம் தயாராக இருந்தால் சந்தர்ப்பங்கள் தானாக உங்களை தேடி வரும். வெற்றி ஒரு உயரமான கட்டிடம் போல தோல்விகளின் அடித்தளத்தில் உருவாகிறது. நேர்மையான முயற்சி ஒரு நாளும் வெற்றியாகாமல் போகாது. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். இன்று மூடிய கதவு நாளை திறக்கலாம். உங்களைச் சுற்றியவர்கள் உங்களை இழிவாகப் பேசினாலும் வெற்றி பெற்றால் அவர்களே உங்களை கைத்தட்டுவார்கள். தடைகள் வந்தாலும் நிற்காமல் பயணியுங்கள். நேற்று விழுந்த இடத்தில் இன்று நின்றால் அதுவே முன்னேற்றம். சவால்கள் வந்தால் சரிவை நினைக்காதீர்கள். வளர்ச்சியை கற்பனை செய்யுங்கள். சாதனைகள் காத்திருப்பவர்களுக்கு கிடைப்பதில்லை, போராடுபவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். தோல்வி வந்தால் பயப்படாதீர்கள். அது வெற்றிக்கு முதல் அழைப்பு. இனிமேல் என்ற வார்த்தையை இப்போதே என்ற முடிவுக்கு மாற்றுங்கள். முயற்சி இல்லாமல் ஆசைப்படாதீர்கள். கனவுகளுக்கு விளைவு உண்டு. வெற்றி ஒரு இலக்கு அல்ல, தொடர்ந்து நடைபோடும் மனநிலை. தடைகள் உங்கள் திறமைக்கு போட்டியல்ல, அவை பரிசோதனைகள் மட்டுமே. வெற்றிக்கு ஷார்ட்கட் இல்லை. நேர்மையான முயற்சியே ஒரே வழி. ஒரு நாள் முடியாததாகத் தோன்றும் காரியம் மறுநாளி சாதனையாக மாறும்.
முயற்சி நின்றால் தோல்வி, ஆனால் உள்ளத்தில் உள்ள போராட்டமே உங்கள் முகத்தில் சிரிப்பைத் தரும். தொடக்கத்தில் எல்லாம் கடினமாகத் தோன்றும், ஆனால் அதுவே வெற்றியின் விலை. முடிவில்லாத உழைப்பு முடிவில்லாத வெற்றிக்கு துவக்கம். தாயின் கண்களில் நம்பிக்கை இருக்கும் வரை நீங்கள் தோற்க மாட்டீர்கள். உழைப்புக்கு வெற்றி கிடைக்காத நாள் இருந்தால் அந்த நாள் உங்களுக்கு பாடமாக இருக்கும். பாராட்டை எதிர்பார்க்காமல் செய்யும் செயலே உண்மையான வெற்றி. சூழ்நிலைகள் மாறும் என்று காத்திருக்காதீர்கள், நீங்களே மாற்றமாகுங்கள். சிறு முயற்சிகளே எதிர்காலத்தை கட்டி எழுப்பும் இழைகள். உழைப்பின் பின்வரும் சாதனை தூக்கத்தில் காணும் கனவுகளை விட இனிமையானது. அச்சமின்றி நடப்பதற்கே வாழ்க்கை வலிமை தருகிறது. மறுக்கப்பட்ட வாய்ப்புகள் உங்களை வலிமையாக்கும். தோல்வியை கட்டுக்குள் வைக்கும் வலிமையே வெற்றியின் வேர். நேரம் குறைவாக இருக்கலாம், ஆனால் நோக்கம் தெளிவாக இருந்தால் வெற்றி உறுதி. விழுந்தாலும் எழும் திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள், உலகம் உங்களை மதிக்கும். வெற்றியடைய தற்காலிக தோல்விகள் தேவை. தடைகள் உயர்ந்தால் உங்களுக்குள் மறைந்திருக்கும் உயரம் தெரியும். நம்பிக்கை இருக்கும்போது நிலை குலைந்த கனவுகளும் உயிர் பெறும். முடியாது என்று சொல்பவன் கற்பனை செய்கிறான், முயற்சிப்பவன் வாழ்க்கையை உருவாக்குகிறான். முயற்சி ஒருமுறை மட்டும் தேவையில்லை, ஒவ்வொரு முறையும் உறுதி தேவை. பயப்படாமல் நடந்தால் பாதை விரிவடையும். தைரியமான ஒரு முடிவு புதிய வாழ்க்கையின் கதவை திறக்கும். ஆரம்பிக்க தயங்காதீர்கள். சிறிய நிழலும் மலையின் துவக்கமாக இருக்கும். இன்று உங்களுடையது. நாளை என்னவாக இருந்தாலும் இன்று ஆரம்பித்தால் நாளை சாதிக்கலாம். காலம் கடந்தால் கனவுகளும் சலித்துவிடும். அடிக்கடி தோல்வி அடைந்தவனே ஒரு நாள் அசைக்க முடியாத நம்பிக்கையை உருவாக்குவான். முதலில் நம்பிக்கை, பின்னர் முயற்சி, கடைசியில் வெற்றி. இதுதான் வாழ்க்கையின் திரிசூலம். வெறும் ஆசை போதாது, அதற்கு அதிரடி செயலும் தேவை. முந்தைய முயற்சியை வெற்றியாக மாற்றும் சக்தி உங்களிடம் உள்ளது. முடியும் என்ற நம்பிக்கையுடன் தொடங்குங்கள். முடிவுகள் பிறகு வரட்டும். நேரத்தை தள்ளி வைக்காதீர்கள். தாமதித்தால் ஆபத்தான முடிவுகள் வரலாம். மற்றவர்களை எடை போடுவதில் நேரத்தை வீணாக்காதீர்கள். அவர்களை நேசிக்க நேரமில்லாமல் போய்விடும். பெரிய விஷயங்களை செய்ய முடியாவிட்டால் சிறியவற்றை சிறந்த முறையில் செய்யுங்கள். முயற்சியை கைவிடும்போது நீங்கள் வெற்றிக்கு அருகில் இருப்பதை உணராமல் தோல்வியடைகிறீர்கள். மிகச் சிறிய முயற்சியும் சரியான நேரத்தில் செய்தால் பாறையை பிளக்கும். பயமின்றி எடுக்கும் ஒரு அடி 10 வாய்ப்புகளை கொண்டு வரும். முடியாது என்று சொல்வதற்கு முன் முயன்றாயா என்று உங்களை கேளுங்கள். தொடங்கும் துணிவு இருந்தால் முடிவுக்கு பயமில்லை. பெரிய கனவுகள் விலை கேட்கும். அந்த விலை உங்கள் முயற்சி. நாளை எதையும் தரலாம், ஆனால் இன்று முயற்சிக்காமல் இருக்காதீர்கள். தரையை கிழிக்கும் விதமாக விழுந்தாலும் மீண்டும் எழும் வேர்கள் போல உழையுங்கள்.
சோதனைகள் வரும்போதுதான் மனிதன் தன்னுள் உள்ள சக்தியை உணர்கிறான். இருட்டில் பயந்து நிற்பவன் ஒளியை அடைய முடியாது. முயற்சியிலேயே வாழ்க்கையின் அத்தியாயங்கள் உள்ளன. தோல்விகள் காயங்களைத் தரலாம், ஆனால் அவை வளர்ச்சிக்கு விதையாகும். வெற்றி மகிழ்ச்சி தரலாம், ஆனால் முயற்சி அமைதியைத் தரும். முடிந்தால் செய்யுங்கள், முடியாவிட்டாலும் முயற்சி செய்யுங்கள். வழியே இல்லை என்று நினைக்கும் தருணங்களில்தான் புதிய பாதைகள் உருவாகின்றன. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அடையாளமற்ற வெற்றியின் ஆரம்பம். கடின உழைப்பு ஒரே வாக்குறுதியை தருகிறது, வெற்றி. சவால்கள் வந்தால்தான் உங்களுக்குள் உள்ள சக்தி தெரியும். வீழ்ந்ததை நினைக்காமல் எழும் எண்ணமே முன்னேற்றத்தின் விதை. தோல்வி வந்தால் ஓடாதீர்கள், காரணத்தை தேடுங்கள். வானம் இல்லை என்றாலும் உயரத்தை காணும் கண்கள் வேண்டும். எதிரிகளின் வார்த்தைகள் உங்கள் செயல்களுக்கு எரிபொருளாக இருக்கட்டும். உங்கள் வெற்றி அவர்களுக்கு பெரிய பாடமாக இருக்கும். முடியாது என்ற சொல்லை நான் செய்தேன் என்று மாற்றுங்கள். தொடங்குவதை விட தொடர்வதே வெற்றியின் முதல் வெற்றி. நம்பிக்கையின் சிறு ஒளி ஆயிரம் இருளை கிழிக்கும். நேற்று தோற்றாலும் இன்று எழும் மனிதனே வீரன். மெதுவாக நடந்தாலும் நிற்காமல் இருங்கள். சிறந்த வெற்றிகள் அமைதியான போராட்டங்களின் குரல்கள். வெற்றி எளிதாக வராது, ஆனால் வந்தால் உலகத்தை விழிக்கச் செய்யும். காற்று எதிரே வந்தால் பறவையை உயர வைக்கும். வாழ்க்கையில் சவால்கள் உங்களை உயர்த்தும். ஒவ்வொரு தோல்வியும் புதிய முயற்சிக்கு தொடக்கம். நம்பிக்கை போதும், உந்துதல் தேவையில்லை. முயற்சிக்கு வயது, நேரம் என்ற எல்லைகள் இல்லை. சிறிய முயற்சிகள் தினமும் சேர்ந்தால் பெரிய வெற்றியை உருவாக்கும். இன்றுதான் தொடங்க வேண்டிய நாள். தொடங்கும் துணிவே வெற்றியின் முதல் படி. முடியும் என்ற நம்பிக்கையே கடைசி படி. பயத்தை தாண்டி ஒரு அடி எடுப்பவனுக்கே முன்னேற்றம் சொந்தம். வெற்றி கிடைக்காவிட்டாலும் முயற்சி இல்லாமல் விடாதீர்கள். சூரியன் சுழன்றாலும் மறைவதில்லை. அதுபோல வாழ்க்கையும் தாழ்வுகளுக்குப் பின் பிரகாசிக்கும். வெற்றியாளன் பிறரால் அறியப்படுபவன் அல்ல, தன்னை மீட்டுக் கொண்டவனே. சிரமங்களை தாங்கிய மனதில் உண்மையான வெற்றி பிறக்கிறது. யாரும் நம்பாத போது நீங்கள் நம்பும் சக்தியே மிகப்பெரிய வெற்றி. முயற்சி செய்ய மறுக்காதவன் தோல்விக்கு அடிமையாக மாறமாட்டான். இன்று உழைத்த உழைப்பு நாளை உங்கள் புன்னகையின் காரணமாகும். நம்பிக்கையும் முயற்சியும் உங்களை உயர்த்தும். முயற்சிதான் கனவுகளை நனவாக்கும் திறவுகோல், நம்பிக்கைதான் அதை திறக்கும் கை. தோல்வியை நெருங்கி பார்த்தால் தன்னம்பிக்கையின் மதிப்பு தெரியும். ஒரு நொடியின் தைரியம் ஆயுள் முழுதும் வெற்றியைத் தரும். தொடங்காமல் வெற்றி கிடைக்காது. ஆனால் தொடங்கினால் பாதி வெற்றி கிடைத்துவிட்டது.
உயர்ந்த பண்புகளும் தாழ்ந்த குணங்களும் மாறுவதில்லை. உங்கள் நம்பிக்கையை முழுமையாக வைத்து வாழுங்கள். உலகத்தையே புரட்டி போடலாம். மனதில் ஒரு குறிக்கோளை திடமாக நம்பினால் மனம் எப்படியாவது அதை அடைய உழைக்கும். மனிதனின் மிகச் சிறந்த செயல் தனக்கு தானே உண்மையாக இருப்பது. பணமும் ஆடம்பரமும் முக்கியமல்ல, அவற்றை பயன்படுத்தும் விதமே முக்கியம். நேர்மை, ஒழுக்கம் என்னும் சட்டங்களை நாமே உருவாக்க வேண்டும். சிறு விஷயங்களில் பொறுமை இல்லை என்றால் பெரிய காரியங்கள் கெட்டுவிடும். வலிமை உடலில் இருந்து வருவதில்லை, அசைக்க முடியாத மன உறுதியில் இருந்து வருகிறது. மனதின் தூய்மை அதிகமாக இருந்தால் வலிமையும் அதிகமாகும். மாற்றமில்லாமல் முன்னேற்றமில்லை. எண்ணங்களை மாற்ற முடியாதவர்களால் எதையும் மாற்ற முடியாது. உண்மை ஒரு பொக்கிஷம் அல்ல, அது உரிமைப் போராட்டத்தின் வெற்றிக் கொடி. எல்லோராலும் மதிக்கப்படும் புத்தகம் பெரும்பாலோரால் படிக்கப்படுவதில்லை. ஆண்டவன் சோதிப்பது உன்னைப் போன்ற சாதிக்கத் துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. எல்லோருடைய பேச்சையும் கேளுங்கள், ஆனால் சிலரிடம் மட்டுமே பேசுங்கள். இதயம் அறிவை விட உயர்ந்தது. இதயத்தை பண்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். சிரிப்பின் மொழியை மறந்தவன் வாழ்க்கையை தொலைத்தவன். நேரத்தை மட்டும் கேட்காதீர்கள். விடியாத இரவு இல்லை, முடியாத துயர் இல்லை. மரம்தான் எல்லாம்: உணவு, நிழல், மருந்து, விருந்து, குடில், வேலி, எண்ணெய், காகிதம். மனிதனும் மரம்தான். அழகைப் பற்றி கனவு காணாதீர்கள். அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையைப் பற்றி கனவு காணுங்கள். அது உங்கள் வாழ்க்கையை அழகு. ஒழுக்கம் இருந்தால் கவலை வராது. அறிவு இருந்தால் குழப்பம் வராது. துணிவு இருந்தால் அச்சம் வராது. பொறுமையும் நேர்மையும் மிகச் சக்தி வாய்ந்த வீரர்களுக்கு இணையானவை. பெற்றவற்றை எப்படி அனுபவிக்கிறோம் என்பதே முக்கியம். சிறு அன்பை குழந்தைகளிடம் செலுத்துங்கள். பெரிய பலனை பெறுவீர்கள். உங்களுக்கான வாய்ப்பு இப்பொழுது இருக்கும் இடத்திலேயே இருக்கலாம். நீதி என்பது அவனவனுக்கு உரியதை வழங்குவது. உண்மையான அன்பு எதிர்பார்ப்பின்றி உருவாகும். உங்கள் கௌரவம் உங்கள் நாக்கின் நுனியில் உள்ளது. சிங்கங்களாக இருங்கள், ஆடுகளாக அல்ல. உங்கள் குறைகளை நீங்களே அடையாளம் கண்டால் அதுவே வளர்ச்சி. தூரத்தில் இருங்கள். இமையை பார்க்க முடியாத கண்கள் நட்சத்திரங்களை பார்க்கின்றன. அறிவை விட கற்பனை முக்கியம். அது உங்களை 20 மடங்கு ஆற்றலுடன் இலட்சியத்தை நோக்கி உருவாக்கும். ஒரு மென்மையான வார்த்தை, கனிவான பார்வை, அன்பான புன்னகை, இவை அதிசயங்களை நிகழ்த்தும். நம்முடைய முக்கிய குறைபாடு செயல்களைப் பற்றி பேசிக்கொண்டே இருப்பது. உணர்வுகளை ஆள கற்றுக்கொள்ளுங்கள். அதுவே கல்வியின் சிறப்பு.
நேற்றும் இன்றும் கதையாகக் கழிந்துவிட்டன, நாளை உதயமாகட்டும். அதிகம் கேள்வி கேட்பவர்கள் அதிகம் கற்றுக்கொள்கிறார்கள். நாம் பள்ளத்தில் இருக்கலாம், ஆனால் சிலர் நட்சத்திரங்களை பார்க்கிறார்கள். ஒவ்வொரு நாளையும் மிகச் சிறந்த நாளாக எண்ணுங்கள். உறுதியுடன் மாற்றிக் காட்டுங்கள். தெரிந்ததை தெரியும், தெரியாததை தெரியாது என்று அறிவதே அறிவு. நாவை சிறை செய்யாதவனை நாவே சிறை செய்யும். சந்தேகத்தையும் அச்சத்தையும் வென்றவனே தோல்வியை வெல்வான். விதை உறங்கினாலும் விதைத்தவன் உறங்கக்கூடாது. பறக்க முடியாவிட்டால் ஓடுங்கள், ஓட முடியாவிட்டால் நடந்து செல்லுங்கள், நடக்க முடியாவிட்டால் தவழுங்கள். தைரியமாக போராடுபவர்களுக்கு எல்லாம் சாத்தியம். என் முயற்சிகள் என்னை கைவிட்டாலும் நான் முயற்சியை கைவிடவில்லை. குரலை உயர்த்துவது தலைமை இல்லை. மற்றவர்களின் குரல் அடங்கும்போது பேசுவதே தலைமை. இதயம் சொல்வதை செய்யுங்கள். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு உண்டு. பொய் சொல்லி தப்பிக்காதீர்கள், உண்மையை சொல்லி மாட்டிக்கொள்ளுங்கள். முயற்சி ஒரு விதை, அதை விதைத்துக் கொண்டே இருங்கள். முளைத்தால் மரம், இல்லையென்றால் மண்ணுக்கு உரம். தவறுகளை உடனே திருத்துங்கள், இல்லையென்றால் மற்றொரு தவறு செய்தவராவீர்கள். தனிமையில் உங்கள் சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். நீங்கள் உண்ட உணவும் செய்த தர்மமும் உங்களுக்கு சொந்தம். கோபம் ஒரு கொடிய அமிலம். அது இருக்கும் இடத்தை பெரிதும் நாசமாக்கும். ஏமாற்றுவதை விட தோற்றுப்போவது மரியாதைக்குரியது. நம்மை பற்றி நாம் தெரிந்து வைத்திருப்பது பூஜ்ஜியம். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன். விதைக்கும் இடத்தில் நடக்காதே, நடக்கும் இடத்தில் விதைக்காதே. திறமை வளர்க்க ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. மனம் வலிக்கும்போது சிரி, பிறர் மனம் வலிக்கும்போது சிரிக்கவை. ஒரு நல்ல புத்தகம் 100 நண்பர்களுக்கு சமம். ஆனால் ஒரு நல்ல நண்பன் ஒரு நூலகத்திற்கு சமம். பிறர் முதுகுக்கு பின்னால் தட்டிக் கொடுப்பது மட்டுமே செய்ய வேண்டிய வேலை. உயர்ந்தவற்றிற்கு ஆசைப்படுங்கள், உங்கள் ஆர்வத்தை அந்த திசையில் செலுத்துங்கள். கட்டளையிட விரும்புபவன் முதலில் பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். உலகிற்கு அரசனாக இருக்க முதலில் உன் மனதுக்கு சேவகனாக இரு. நாம் இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க விரும்புகிறோமோ அதை செய்யும் ஆற்றல் நம்மிடம் உள்ளது. பிறருக்கு தொண்டு செய்வதில் போட்டி போடுங்கள், பெருமையும் உற்சாகமும் கிடைக்கும். வாழ்க்கையை நேசித்தால் நேரத்தை வீணாக்காதீர்கள், ஏனெனில் வாழ்க்கை நேரத்தால் உருவாகியது. புகழ் ஒரு தனி சொத்து, அதன் அருமை இழந்த பிறகு தெரியும். திறமை ஏழையின் மூலதனம். மீன் கொடுத்தால் ஒரு நாள் உணவு, மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தால் வாழ்நாள் உணவு. அன்பை மட்டும் கடன் கொடுங்கள், அது அதிக வட்டியுடன் திரும்ப வரும். நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன, ஆனால் அனுபவம் தவறான முடிவுகளிலிருந்து கிடைக்கிறது.
நேரத்தை வீணாக்கும்போது ஓடுவது முள்ளில் அல்ல, உங்கள் வாழ்க்கை. குறையில்லாதவன் மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே, கோபத்தை வெளிப்படுத்த மறந்துவிடாதே. 1000 ஆண்டு அடிமையாக வாழ்வதை விட அரை நிமிடம் சுதந்திர மனிதனாக வாழ்ந்து இறப்பது சிறந்தது. நாகரீகம் என்பது நலன்களை மற்றவர்களுக்கும் உண்டாக்குவது. ஒரு மனிதனின் உண்மையான தன்மையை அறிய அவனுக்கு அதிகாரம் கொடுங்கள். உங்களிடம் அறிவொளி இருந்தால் மற்றவர்கள் அதிலிருந்து தங்கள் மெழுகுவத்திகளை ஏற்றட்டும். வெற்றி என்பது லட்சியத்தை படிப்படியாக புரிந்து கொள்வது. சாதாரண விஷயங்களை அசாதாரணமாக செய்யும்போது உலகின் கவனத்தை ஈர்க்க முடியும். வெற்றி எளிதானது. என்ன செய்கிறாய் என்பதை அறிந்து செய், விரும்பி செய், நம்பிக்கையோடு செய். மெதுவாக நடப்பவன் பின்வாங்குவதில்லை. நம்பிக்கையுள்ளவனுக்கு ரோஜாக்கள் தெரியும், முட்கள் இல்லை. நீ நடந்தால் பாதை உருவாகும். வெற்றி மற்றவர்கள் கைவிட்ட பிறகும் தொடர்வதால் கிடைக்கிறது. கண் பார்வையற்றவன் குருடன் அல்ல, தன் குற்றங்களை உணராதவனே குருடன். கூட்டத்தில் சிரி, தனித்து அழு. நம்பிக்கையோடு முதல் அடியை எடுத்து வை, முழு படிக்கட்டையும் பார்க்க வேண்டியதில்லை. துணிந்து தொடங்கு. உன் துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் உள்ளன. தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவனே உலகை மாற்ற தகுதியானவன். தவறுகளுக்கு அனுபவம் என்று பெயர் சூட்டிக் கொள்கிறோம். கல்வியின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் கனி இனிப்பானது. பேச்சில் இனிமை, கொள்கையில் தெளிவு, செயலில் உறுதி, இவை உள்ளவரால் எதையும் சாதிக்க முடியும். சிரிப்பவர்கள் கவலையின்றி வாழ்பவர்கள் அல்ல, கவலையை மறக்க கற்றவர்கள். கண்ணுக்குத் தெரிந்த மனிதரை மதிக்காவிட்டால் கண்ணுக்குத் தெரியாத கடவுளை மதித்தும் பயனில்லை. அன்பு உன் பலவீனமென்றால் நீ உலகின் மிகச் சிறந்த பலசாலி. உன் அன்புக்கு ஏற்றபடி உன் செயல்கள் இருக்கும். உன் செயல்களுக்கு ஏற்றபடி உன் வாழ்க்கை இருக்கும். எல்லோருக்கும் அன்பு கொடுத்து ஏமாந்து விடாதே. யாரிடமும் அன்பு பெற்று ஏமாற்றி விடாதே. உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாக இரு. நீ பட்ட துன்பத்தை விட அதில் பெற்ற அனுபவமே சிறந்தது. உன் கொள்கையை மாற்றிக் கொள்ளாதே. ஒரு முறை மாற்றினால் ஒவ்வொரு முறையும் மாற வேண்டியிருக்கும். தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான், உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான், இரண்டையும் உணர்ந்தவன் துன்பப்பட மாட்டான். தோல்வியிலிருந்து எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதுதான் உண்மையான தோல்வி. வெற்றிகளை சந்தித்தவனின் இதயம் பூவைப் போல் மென்மையானது. தோல்விகளை மட்டுமே சந்தித்தவனின் இதயம் இரும்பை விட வலிமையானது. வாழ்க்கையில் வெற்றி பெற நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற ஒரு எதிரியாவது தேவை. இந்த கதையை உங்கள் இதயத்தில் பதிய வையுங்கள். நம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள். உலகம் உங்களை கொண்டாடும்.